Hi friends, welcome to YouTube. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பத்தி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல கிளாஸ் எண்பத்தி மூணு தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி அதில் எண்பத்தி ரெண்டு கிளாஸஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ SERIES உங்களுக்கு கிளாஸ் போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கான ஐந்து கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவா கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு குழாய் காலியாக உள்ள தொட்டியை பதினைந்து நிமிடங்களில் நிரப்பும். மற்றொரு குழாய் அத்தொட்டியை இருபது நிமிடங்களில் காலி செய்யும். ஆரம்பத்தில் தொட்டி காலியாக இருந்து இரு குழாய்களும் ஒரே நேரத்தில் திறந்துவிடப்பட்டால் அத்தொட்டி எவ்வளவு நேரத்தில் நிரம்பும்? நிரம்புது அப்படின்னாலே அந்த இதை பிளஸ்ல எழுதிக்கணும், காலி செய்து அப்படின்னாலே அதை மைனஸ்ல எழுதிக்கணும். ரெண்டு ஆரம்பத்துல அந்த தொட்டி காலியா தான் இருக்கு, ரெண்டுமே ஒட்டுக்கா திறந்து விடுறாங்க. சோ அப்ப வந்து எந்த நேரத்துல நிரம்பும் அப்படின்னு கேட்டாங்கன்னா so time and work model தான். ஓகேவா? சோ என்ன பண்ணணும்னா இதோட தலைகீழே எழுதிக்கணும். ஒன்னு பை பதினஞ்சு, ஒன்னு பை இருபது, இது பிளஸ் இது மைனஸ், அவ்வளவுதான். இதை சால்வ் பண்ணீங்கன்னா போதும். பதினஞ்சுக்கும் இருபதுக்கும் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? இப்ப கீழே அறுபதுன்னு வர்ற மாதிரி பதினஞ்சு எதால பெருக்கணும்? நீங்க நாலால பெருக்கணும். அப்ப மேலையும் நாலால பெருக்கணும். இருபது அறுபதா மாத்தணும்னா மூணால பெருக்கணும், மேலையும் மூணால பெருக்கணும். ஸோ இது ரெண்டையும் ஒரே டைம் எழுதிக்கோங்க. நாலு மைனஸ் மூணு ஒண்ணு. ஸோ இதோட தலைகீழ தான் ஆன்சர் அறுபது நிமிடங்கள். ஏன்னா ரெண்டுமே நிமிடங்கள். நிமிடம் அறுபது நிமிடம் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஆனா ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா மணி நேரமா கொடுத்துருக்காங்க. அப்ப ஒரு மணி நேரம் ஈக்குவல் டு அறுபது நிமிடம். ஸோ அப்ப நமக்கான ஆன்சர் என்ன வரும்? ஒரு மணி அப்படிங்கிறது வரும். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஒரு மணி நேரத்துல அந்த தொட்டி வந்து நிரம்பிரும். அடுத்த கேள்வி பாருங்க. விளிம்பு பதினெட்டு சென்டிமீட்டர் கொண்ட கன சதுரத்திலிருந்து விளிம்பு மூணு சென்டிமீட்டர் உடைய எத்தனை கனசதுரங்களை வெட்டி எடுக்க முடியும்? விளிம்பு அப்படின்னா எட்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி இது இருக்கு அப்படின்னா இந்த இடம் இருக்கு இல்லையா? சோ இந்த இடம் தான் எட்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கனசதுரம், கன கனச்செவ்வகம் எதுவா இருந்தாலுமே இந்த இடம் இது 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 எல்லாமே நம்ம விளிம்பு அப்படின்னு சொல்லுவோம், எட்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். சோ இது அது அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வந்து பக்கத்தோட வேல்யூ அப்படின்னு அர்த்தம். அப்ப பக்கத்தோட வேல்யூ பதினெட்டு சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கனச்சதுரத்தை பக்கத்தோட வேல்யூ மூணு சென்டிமீட்டர் இருக்க மாதிரி சின்ன சின்ன கனச்சதுரங்களா வெட்டி எடுக்கிறாங்க. அப்ப எவ்வளவு வரும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பெரிய அளவுள்ள அந்த கனச்சதுரம் இருக்கு இல்லையா, அதோட கன அளவு மேல டிவைடட் பை சின்ன அளவு அளவுள்ள இந்த கனச்சதுரத்தோட கன அளவு கீழே. கனச்சதுரத்தோட கன அளவு பக்கம் இன்ட்டு பக்கம் இன்ட்டு பக்கம், அதாவது ஏ கியூப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை சால்வ் பண்ணா போதும். பாருங்க, பதினெட்டு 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 மூணு மூணு மூணு. ஓகேவா? ஸோ மூணு ஒன்பது, இது ரெண்டு டைம் வரும். மூணால் அடிச்சிங்க அப்படின்னா இது ஆறு டைம். ஸோ ரெண்டு ஆறு பதினெட்டு இது எல்லாத்தையும் பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு இரநூத்தி பதினாறு அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இருநூத்தி பதினாறு.
அடுத்த கேள்வி பாருங்க. ஆரம் பத்து புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் உடைய ஒரு கோளத்தின் கன அளவு. ஸோ கோளத்தியோட கன அளவு ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா four by three pi r cube. ஆரோட வேல்யூ கொடுத்துட்டாங்க, கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா போதும். பாருங்க, ஃபோர் பை த்ரீ பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்டூ பத்து புள்ளி அஞ்சு இன்டூ பத்து புள்ளி அஞ்சு இன்டூ பத்து புள்ளி அஞ்சு. மூணால சால்வ் பண்ணீங்க அப்படின்னா இதை மூணு புள்ளி அஞ்சுன்னு கிடைக்கும். ஏழால சால்வ் பண்ணீங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு. இந்த தசமத்தை அப்படியே நீங்க பெருக்கினாலும் சரி, இல்ல தசமத்தை பின்னமா மாத்திட்டு அதுக்கப்புறம் சிம்பிளிஃபை பண்ணி பெருக்கினாலும் சரி, நாலு இருபத்தி ரெண்டு ஜீரோ புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுன்னு கிடைக்கும். ஸோ கன அளவு அப்படிங்கிறதால கன சென்டிமீட்டர் இல்லைன்னா சென்டிமீட்டர் கியூப் அப்படின்னு எழுதலாம். ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு சென்டிமீட்டர் கியூப். இது எல்லாத்தையும் பெருக்கி பாருங்க, கரெக்டா ஆன்சர் வரும். ஓகேவா? அடுத்த கேள்வி, வருடத்திற்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் மூன்றாண்டுகளின் முடிவில் ஒரு குறிப்பிட்ட தொகையின் மீது கூட்டு வட்டி மற்றும் தனி வட்டிகளின் வித்தியாசம் தொள்ளாயிரத்தி முப்பது எனில் அசல் தொகை. ஆர் பத்து சதவீதம் என் மூன்று ஆண்டுகள் வித்தியாசம், மூணு வருஷத்துக்கான வித்தியாசம் தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா. அப்ப அசல் என்னன்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஷார்ட்கட் ஃபார்முலா ஒண்ணு இருக்கு. ஓகேங்களா? சோ மூணு வருஷத்துக்கு P equal to D cube in sorry D into hundred whole cube divided by R square into three hundred plus R. இந்த ஒரு ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். புக்கில் வேற ஃபார்முலா இருக்கும், பட் அதை விட இது உங்களுக்கு ஈஸியா ஞாபகம் இருக்கும். ஓகேவா? ஸோ டி அப்படிங்கிறது டிஃபரன்ஸ் தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா, நூறு கியூப் அப்படிங்கிறது நூறு எத்தனை டைம் மல்டிப்ளை பண்ணணும், ஆறு ஆறு ஜீரோ வரும், டிவைடட் பை ஆர் ஸ்கொயர் அப்படிங்கிறது பத்து. அப்போ பத்து இன்ட்டு பத்து முந்நூறு பிளஸ் பத்து முந்நூற்றி பத்து. பாருங்க, ஜீரோ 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 மூணு ஜீரோ அடிச்சிட்டிங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்னால் அடிச்சிங்க அப்படின்னா இது முப்பது டைம் கிடைக்கும். முப்பது இன்ட்டு ஆயிரம் முப்பதாயிரம்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி முப்பதாயிரம் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்து ஒரு பொருளின் விற்ற விலை மற்றும் அடக்க விலைக்கு இடையே உள்ள வித்தியாசம் இருநூத்தி நாற்பது, லாபம் இருபது சதவீதம் எனில் விற்ற விலை. ஸோ கொஞ்சம் ட்விஸ்டடான கொஸ்டின் பாருங்க. விற்ற விலை மைனஸ் அடக்க விலை, இதோட வித்தியாசம் கொடுத்துட்டாங்க இருநூத்தி நாற்பது ரூபா அப்படின்னு. லாபம்னு சொன்னதால கண்டிப்பா விற்ற விலை தான் அதிகமா இருக்கும். ஸோ விற்ற விலையில இருந்து அடக்க விலையை கழிச்சிங்க வரக்கூடிய லா வரக்கூடிய வேல்யூ பாத்தீங்க அப்படின்னா லாபம். லாப சதவீதம் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ லாப சதவீதம் எவ்வளவு? இருபது சதவீதம். லாப சதவீதத்தை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுவோம்? லாப அமௌண்ட் மேல டிவைடட் பை அடக்க விலை இன்டூ நூறுன்னு போட்டாதான் உங்களுக்கான அந்த லாப சதவீதம் கிடைக்கும். அப்ப இருபது ஈக்குவல் டு அந்த லாபம் எவ்வளவு? இருநூத்தி நாற்பது ரூபா டிவைடட் பை அடக்க விலை இன்டூ நூறு. ஸோ அடக்க விலை தான் நமக்கு வேணும் இல்லையா? கொஸ்டின்ல விற்ற விலை கேட்குறாங்க, பட் இதுல நம்மளால அடக்க விலை தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அடக்க விலையை ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்க. இருபதை ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்கன்னா டிவைடட் பைல வரும். ஸோ இருபதால அடிச்சிங்க அப்படின்னா இது என்ன ஆகும்? ஜீரோ அடிஞ்சிடும். இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு. அப்போ ஆயிரத்தி இரநூறு அப்படிங்கிறது தான் அடக்க விலையா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணணும்? ஸோ இந்த ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, இதுல கொண்டு வந்து அடக்க விலையை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஆயிரத்தி இரநூறு ஈக்குவல் டு இருநூத்தி நாற்பது. ஸோ ஆயிரத்தி இரநூறு ஈக்குவேஷன் கிராஸ் ஆச்சுன்னா பிளஸ்ல வரும். இப்போ ஆயிரத்தி இரநூறு பிளஸ் இருநூத்தி நாற்பது ஆயிரத்தி நானூத்தி நாற்பதுன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. அவங்க அடக்க விலை கேட்டிருந்தாங்கன்னா இந்தோட கட் பண்ணிட்டு ஆயிரத்தி இரநூறுன்னு போட்டிருந்திருக்கலாம். பட் அவங்க விற்ற விலை கேட்கறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணிக்கணும்? அந்த வித்தியாசம் இருக்கு இல்லையா, அதுல கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணி தான் விற்ற விலை கண்டுபிடிக்க முடியும். ஸோ அவங்க கொடுத்திருக்க இந்த இடத்துல லாப சதவீதம்னு கொடுத்ததால விற்ற விலை மைனஸ் அடக்க விலைன்னு போட்டிருக்கோம். ஒருவேளை நஷ்டம்னு கொடுத்திருந்தாங்கன்னா அடக்க விலை மைனஸ் விற்ற விலைன்னு போடணும். ஏன்னா நஷ்டம் அப்படிங்கிறது அடக்க விலை விற்ற விலையை விட, அதாவது அடக்க விலை வந்து விற்ற விலை சாரி அடக்க விலையை விட விற்ற விலை கம்மியா இருந்ததுன்னா நஷ்டம், அதிகமா இருந்தது அப்படின்னா லாபம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.